நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டாவது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. ஆஹ் அப்ப எட்டு வருஷம் போயிடுச்சுன்னா மீதி எட்டு வருஷம். அப்ப புனர்பூசம் மூன்றாம் பாதம், விசாகம் மூன்றாம் பாதம், பூரட்டாதி மூன்றாம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்க கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ம் சைலண்டில் போட
பாஸ்வேர்டு இருக்கா?
ஒன் ஃபைவ் ஜீரோ சிக்ஸ்.
ரெண்டு மூணு.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அந்த அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். இல்ல ஒரு மூணு மாசமா பேசாதனால உள்ள நிறைய ஸ்டோரேஜ் ஆயிடுச்சு போல இருக்கு. இல்ல இப்ப நான் இப்ப நான் உங்களுக்கு சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லப்பட்டதுதான். நான் ஒன்றும் புதுசா ஒன்றும் சொல்லலை. சொல்லப்பட்ட விஷயங்களை ஏன் எளிமையா உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி மனசுல பதியிற மாதிரி சொல்றேன், அவ்வளவுதான். திருவோண நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். எங்க இருக்கு? சனி பகவானுடைய வீட்டுல இருக்கு. அடுத்தது சந்திரன். இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுலையுமே திருப்தி அடைய மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணாலுமே திருப்தி அடைய மாட்டாங்க. கோச்சுக்கு வேண்டாம் யாராவது திருவோணமா இருந்தா, ஏன்னா அந்த மனசு எதையுமே ஏ ஏத்துக்காது. அந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும், அது வெளியும் காட்ட மாட்டாங்க. அட இவங்க இவ்வளவு செஞ்சாங்களே இவ்வளவு பண்ணாங்களே அப்படிங்கிற அந்த சாட்டிஸ்ஃபைடும் ஆகாது. ஒரு குழந்தை திருவோண நட்சத்திரத்தை பிறந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணாலும் அது நை நைன்னு அழுதுட்டே தான் இருக்கும். அதுக்கு வேணுங்கிறது கேட்டுட்டே தான் இருக்கும். இப்போ என்னன்னா அந்த திரு அதாவது திருப்தி அடையாத மனநிலை, தேடல்கள். ஆனா மெதுவாக தான் இருக்கும். எதை செஞ்சாலும் நிதானமா இருக்கும், பொறுமையா இருக்கும். ஒரு நேரம் பார்த்தா சுறுசுறுப்பு இருக்கும். ஏன்னா சந்திரன் சந்திரன் அங்கே சேர்ந்துக்குது. ஆனா சனி அப்பப்ப என்ன பண்ணணும்னா அப்பப்ப அந்த மந்த புத்தியை கொடுக்கும், அப்பப்ப தடையை கொடுக்கும், அப்பப்ப அவங்கள அந்த திருப்தியற்ற மனநிலையை கொடுக்கும். பத்து ரூபா சேமிச்சு வைக்க முடியாது.
மூத்த சகோதர உறவு, அவங்க மூலமா அவங்களுக்கு ஆதாயங்கள் இருந்தாலும் அந்த உறவுகளுக்குள் ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இது எல்லாமே நம்ம அனுபவத்துல பார்த்த உண்மைகள். சரிங்களா? சரி, இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமை காலையில அஞ்சு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள திருவோண நட்சத்திரம் பெருமாள் பிறந்த நட்சத்திரம் இல்லையா? அப்ப மகரத்துல இருக்கு. அப்ப மகரத்துல இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பள்ளி கொண்ட பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள்னாரு சயன கோலத்துல இருக்கிறவர். யார் எடுத்துக்கலாம்னா, நம்ம நாற்பது ஆண்டுக்கு ஒருக்கா வெளில வர்றாரு இல்லையா? ஏன் அத்தி வரதர் கும்பகோணத்துல அத்தி மரத்துல செஞ்ச பெருமாள் இருக்கார். அது ஒரு கோவில்ல இருக்கு. அது கோழிக்குத்து அப்படிங்கிற ஒரு ஊர்ல அத்தி அத்தி மரத்திலான பெருமாள் இருக்கார். அது அவருக்கும் பேத்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அத்தி வரதர் தான் சொல்லுவாங்க. அப்ப நம்ம அந்த கோயிலுக்கு போகலாம். எங்கடா சாமி நாற்பது வருஷத்துக்கு ஒருக்கா தான் இருப்பாங்க, நாம இருப்போமா இல்லையா அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். கும்பகோணத்துல கோழிக்குத்து அப்படிங்கிற ஒரு ஊர்ல அத்திவரதருடைய அத்தி மரத்து கட்டையில செஞ்ச பெருமாள் ஆலயம் இருக்கு. சரிங்களா? அத அந்த ஆலயத்துக்கு போனா அந்த சுவாமியை ப சயன கோலத்துல இருக்கக்கூடிய பெருமாளை நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணலாம். பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. ஒன்பது தீபம் போடணும், ஒன்பது வாரம் செய்யணும். எங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, நாங்க இப்போ ஏன்னா நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த திருவோணம் மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கணவன் மனைவி பிரச்சனை நிறைய வந்தது. சிலருக்கு உறவுகள் சார்ந்த மூத்த சகோதர உறவுகள் சார்ந்து நிறைய வந்திருக்கும். ஏன்னா ஜென்மசனி நடந்தது இல்லையா, கடைசியாக ரெண்டரை வருஷம் முடிகிறப்ப குடும்பத்தில் பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி, சில கண்டங்கள், சில அவமானங்கள், இது எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இதுல இருந்து நான் வெளியில வரணும் அப்படின்னா இந்த சனிக்கிழமை பள்ளி கொண்ட பெருமாள் அத்திவரதர் நீர் தண்ணியில இருக்கிறது. சரிங்களா? அப்போ அந்த தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரும்போது என்ன சந்திரன் சந்திரன் சனி, அதனால நீங்க பண்ணிட்டு வரலாம். சனிக்கிழமை காலைல அஞ்சு டு ஆறு ரொம்ப முக்கியம். பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். சரி, அடுத்தது அவிட்டம்.